தன் கைப்பையை சோஃபாவில் எறிந்து கொண்டே இனி நான் சுகந்தியோடு ஒரு காலம் பேச மாட்டேன் என்று கத்தினாள் அலுவலகத்திலிருந்து திரும்பிய ராணி. அதை கவனித்த கணவர், ஒரு காலும் என்று சொல்லாதே, அது மிக நீண்ட காலம் என்றார். பிறகு என்ன, நான் என்ன செய்தாலும் அதில் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறாள். அவளுக்கு வேறு வேலை கொடுக்கப்பட்டிருந்தாலும் அடிக்கடி என் வேலையில் குறுக்கிடுகிறாள் என்று புலம்பினாள். சரி, சீக்கிரம் காஃபி போடு, இன்று நாம் பெரியம்மாவை போய் பார்க்க வேண்டும் என்றார் கணவர். காஃபி போட்டு இரண்டு பேரும் குடித்த பின்பு பெரியம்மா வீட்டை நோக்கி புறப்பட்டு போனார்கள். பெரியம்மாவிற்கு உதவி செய்யும் பெண் கதவை திறக்கவே பெரியம்மாவின் அருகே சென்றார்கள். பெரியம்மா கையில் ஒரு கசங்கிய கடிதத்தை வைத்துக்கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்ததைக் கண்ட ராணிக்கும் கணவருக்கும் என்ன செய்வதென்று தெரியவில்லை. பெரியம்மாவின் கையை பிடித்து கொண்டு ராணி கேட்டாள், என்ன அத்தை, என்ன ஆனது என்றாள். கண்ணீர் வடித்துக்கொண்டே பெரியம்மா, காலம் கடந்து விட்டது மக்களே, காலம் கடந்து விட்டது என்றார்கள். என்ன சொல்கிறீர்கள் அத்தை, எதற்கு காலம் கடந்து விட்டது என்றாள் ராணி. என்னை மன்னித்துக்கொள் என்று நான் சொல்ல காலம் கடந்து விட்டது என்று மீண்டும் அழ ஆரம்பித்தார்கள். அவர்கள் சாதாரண நிலைக்கு வர சில நிமிடங்களானது. வீட்டிற்கு திரும்பி வரும் பொழுதுதான் காரில் ஏறியவுடன் பெரியம்மாவின் அழுகைக்கு காரணம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டாள் ராணி. ஆமாம், என்னுடைய ஒரு அத்தைக்கும் இவர்களுக்கும் பிரச்சனை இருந்து நீண்ட காலமாக ஒருவரோடு ஒருவர் பேசாமல் இருந்தார்கள். அவர்கள் மரணத்திற்கு பின்னர்தான் பெரிய பெரியம்மா அவர்களோடு மனம் பொருந்தவில்லையே, மன்னிப்பு கேட்கவில்லையே என்ற வேதனை பெரியம்மாவை அழுத்துகிறது என்று கூறினார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் மன்னிக்கவும் மன்னித்து மனம் பொருந்தவும் வேண்டியவர்களோடு மனம் பொருந்தாவிட்டால் அந்த வேதனை முதிர் வயதிலும் நம்மை மிகவும் பாதிக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்பதுதான் வேதம் நமக்கு நினைப்பூட்டும் சத்தியம். நம்மை வேதனைப்படுத்திய எல்லாரையும் நாம் மன்னித்து விட்டோமா? மனம் பொருந்தியதற்கு அடையாளமாக முன்பு போல பேசி மகிழ்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம், செயல்படுவோம்.